பொறுத்த வரைக்கும், போதையை பொறுத்த வரைக்கும் நான் சக்தி இல்லாதவன். எப்படி சக்தி இல்லாதவன் சொல்கிறேன்னா, நான் எப்பெல்லாம் குடிக்கிறேனோ அப்பெல்லாம் வந்து பிளாக் அவுட் ஆகிடுது. பிளாக் அவுட்னா சுயநினைவை இழக்கிறேன். ஆரம்பத்தில் நானும் அளவோட குடிச்சவன் தான். இது வளரும் தன்மையுடைய நோயின்றாங்க. இது வளர வளர என்ன ஆயிடுச்சுன்னா, என்னுடைய கடைசி குடியெல்லாம் வந்து ஏன் குடிக்கிறேன், எது குடிக்கிறேன்னு தெரியல. அதனால தான் நான் சக்தியற்றவன் சொல்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு 13 வருஷமாக குடிக்காமல் இருக்கிறேன். குடிக்காமல் இருக்கிறதுனால நான் சக்தி வாய்ந்தவன் அல்ல. இன்றைக்கும் நினைச்சாலே நான் சக்தி இல்லாதவன் தான். இன்னைக்கு 13 ஆண்டுகளாக குடிக்காமல் இருக்கிறேன். இன்னைக்கு சக்தி வந்துருமா? சக்தி வராது. அதை நினைச்சாலே நான் சக்தி இல்லாதவன் தான். குடிக்காமல் இருக்கிறதுனால வாழ்க்கையை வாழலாம். ஒரு வீட்டில், குடும்பத்தில் மனைவி, மக்களோட, பிள்ளைங்களோட அன்பு பாசம் பாராட்டி வாழலாம். ஆனால் குடிச்சேன்னா என் வாழ்க்கை பழைய நிலைமை விட மோசமான நிலைமைக்கு போகும். அதனால் பவர்லெஸ் தான் நான். ட்ரக்கை பொறுத்த வரைக்கும், ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும் நான் பவர்லெஸ் தான். அதை நான் ஒத்துக்கிட்டதுனால இன்னைய வரைக்கும் குடிக்காமல் இருக்கிறேன். நீங்களும் குடிக்க அடிமையானவங்க, போதைக்கு அடிமையானவங்க, குடி இல்லாத வாழ்க்கை வாழணும்னா தொடர்பு கொள்ளுங்க. ஆலம் மது போதை மறுவாழ்வு மனநல மீட்பு விடுதி, பெரியபாளையம். நன்றி.